இப்போ வருது பாருங்க. ஆ வாங்க, லைக் போட்டிங்களா? கமெண்ட் போடுங்க. ஃபஸ்ட் லைக்கு ஃபஸ்ட்டு யாரோ வந்திருக்கிறீங்க. தமிழ் நீங்களா? கமெண்ட் போடுங்க, அப்போ தான் தெரியும். எம்எஸ்டி ஹாய், வணக்கம். வாருங்கள் வாருங்கள், வணக்கம். சாப்பிட்டாச்சா? ஊட்டாய்த்தா? First like. ಊಟ ಮಾಡಿದ್ರಾ? ஃபஸ்ட் லைக் ಮಾಡಿದ್ದೀರಾ? ஃபஸ்ட் லைக் போட்டுக்கிறீங்க, கமெண்ட் போடுங்க. கமெண்ட் எதுவும் வரலையே யாரும். லைவில் உள்ளவங்க லைக் போட்டு கமெண்ட் போடுங்கப்பா. ரெண்டாவது லைக் போட்டுங்க, யாருன்னு தெரியல. வாங்க, இப்போ தான் வருதா? அதுதான் நானும் ட்ரை பண்ணேன், எங்கே ஒரு ஆளை கூட காணுமே, என்னாச்சு? இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன், அஞ்சு நிமிஷம் ஆச்சு, அப்புறம் வரல. என்னவா இருக்கும்னு தான் சரி கட் பண்ணிட்டு போடலான்னு போட்டேன். ம் கிளியராக வருதா? நெட் டவர் டவரே கிடைக்க மாட்டேன், அப்பயே காட்டுச்சு சர்வர் ப்ராப்ளம் சர்வர் ப்ராப்ளம்னு. சாப்பிட்டியா? இப்போ தான் வந்தேன் கடைக்கு போயிட்டு, சந்தைக்கு போயிட்டு வந்து. ஆமாம் ஆமாம், இப்போ தான் சந்தைக்கு போயிட்டு வந்தேன். வந்து கால் மணி நேரம் ஆகுது. குளிச்சுட்டு சூடு தாங்க முடியல. ஆறு பேர் லைவ்ல இருக்கிறீங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். மூணாவது லைக் போட்டிங்க. அந்த மூணாவது லைக் போட்டவங்க யாருன்னு தெரில. சரி லைக் போட்டால் பரவாயில்ல, கமெண்ட் போடலனாலும் லைக் போட்டிங்க, வந்துட்டு போய்க்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நாற்பத்தி ரெண்டு பேர் இருக்கிறீங்க லைவில், வாங்க கமெண்ட் போடுங்க. டீ போட்டா?
இல்லைண்ணா. ம் மிச்சரம்
வாங்க கமெண்ட் போடுங்க, லைக்கில் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஹலோ.
இல்லை.
சாப்பிட்டேன்.
இன்னும் யாரும் வரல.
சாப்பிட்டு தான் லைவுக்கு வந்தேன்.
ம். எங்கிற? சரி.
என்னென்ன ஓ பயங்கரமாக வெயில் போய் ரொம்ப முடியல இங்கே. அது ஃபேன் போட்டாலும் சூடாக தான் காற்று வரும். அது கம்முன்னு இருந்துக்கலாம். ஓகே அண்ணா. கடை மூடி இருந்தது நான் வரும்போது பார்த்தேன். அங்கே அவங்க கடையிலையும் யாரையும் காணோம். கடை திறந்தது யாரையும் காணோம். படுத்துக்கிட்டு இருந்தாங்களோ தெரியல. இது வந்துட்டேன் நான். இங்கேயுமே இன்றைக்கி பால் வாங்கிட்டு வந்தேன். ஃப்ரிட்ஜு தான் ரிப்பேர் ஆகி போச்சு, என்ன பண்ணுறது? நான் போய் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ண. ஆமாம், ஆன் பண்ணிட்டேன். இப்போ தான் ஓப்பன் பண்ணியா? சாயங்காலம் தான் வருவேன் அஞ்சு மணிக்கு. அஞ்சு மணிக்கு வரேன். மூணு லைக் போட்டுக்கிறீங்க, வாங்க லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. ஃபோன் ஒன்று போய்க்குது சாப்பாட்டுக்கு. இந்த ஃபோன் நல்ல டைமுக்கு தான் வரும், எந்த டைமுக்கு வராது. ஏ எம்லி, ஆ சாப்பிடு சாப்பிடு. இங்கே நாய்க்கு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. அவன் பார்க்கலாம், அவன் உடம்பு சரியில்லை நாய்க்கு. தின்னுட்டு வா, அதுதான் தின்னு. சரி நான் பண்ணால் அனுப்பிவிடு. அதுக்கு அனுப்பிவிடு பார்க்கலாம். அங்கே நேராக கூட்டிகிட்டு வரலன்னா பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம். ஏதோ பிரச்சனையாக நான் இப்போயே அனுப்பிவிடுன்னா கூட்டிகிட்டு வா, ஒரு நிமிஷம் பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம். எட்டு பால்ட்டான்னு தெரியல, செக் பண்ணி பார்த்தா தெரியும். ப்ளக்கில் தான் பர பர பரப்பன்னு வெடித்து நான் மெயின் ஆஃப் பண்ணிவிட்டேன். வீட்டாண்ட தான் இருக்கிறேன், நான் கடையில் தான் இருக்கிறேன். அனுப்புறதுன்னு அனுப்பிவிடுங்க. ம் ஃபோன் பண்ணுறேன். ஆ ஆ ஃபோன் பண்ணிவிட்டு எனக்கு ஃபோன் பண்ணாத, மெசேஜ் பண்ணு. இல்லைன்னா நீ வர்றது அனு நேராக அனுப்பிவிடு, நேராக வரட்டும். நான் ரோட்லேயே பேர் செல்வா டீ கடைன்னு இருக்கும் வரேன்னு சொல்லு. ஆஞ்சநேயர் கோயில் தான், ஆஞ்சநேயர் கோயில்.
முப்பத்தி ஒரு பேர் இருக்கிறீங்க லைவில். கமெண்ட் போடுங்கப்பா, கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ம் ம் அனுப்பிவிட்றதுனா அனுப்பிவிடு, நீ வந்தாலும் வா கூட. காலையில் ஒரு லிட்ரு வாங்கிட்டு வந்து வச்சு கெட்டு போச்சு, வேஸ்ட்டு. நைட்டு வாங்கிட்டு வந்து வச்சது. மறுபடியும் போய் ஒரு அரை லிட்ரு கடையில் வாங்கிட்டு வந்து சரி போட்டேன். மறுபடியும் பால் ஏழு மணிக்கு வந்துச்சு. ஆறு வரலும் ரொம்ப டென்ஷன். பண்ணுறது ஒன்றா ஒன்று பிரச்சனை, ஒன்று போனால் ஒன்று பிரச்சனை. பத்தொம்பது பேர் லைவில் இருக்கிறீங்க, வாங்க கமெண்ட் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். மனநா எத்தனை பேர்? ஏழு நிமிஷம் ஆச்சு லைவ் போட்டு. ஒன்பது பேர் லைவில் இருக்கிறீங்க, கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஒருத்தர் தான் கமெண்ட் போட்டுட்டு இருக்கிறீங்க, வேறு யாருமே இல்லை. சைலண்டாக பார்க்குறாங்க அஞ்சு பேர். பிஎம் ஹாய், தூங்குறேன்னா தூங்குறேன்னு சொன்னேன். சரி, அப்படியே தூங்குற மாதிரி நான் நடிப்பு. ஐஸ் வேணுமா? ஐஸ் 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 போகிறேன், ஐஸ் வேணுமா? சார் என்ன பண்ண தூங்குறியா? வெயில் எப்படி இருக்குது பாரப்பா, கண்ணு முழிச்சு பார்க்க முடியல. நல்லா ஜில்லுன்னு ஊற்றுறேன், தண்ணி ஊற்றுறேன். ஏழு பேர் லைவில் இருக்கிறீங்க, கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க.
இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு லைவ் போடுறதுக்கு. ஒரு மணி நேரம் லைவ் போட்டுறேன், வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்க சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. வீடியோ ஷார்ட் வீடியோ கமெண்ட் போட்டுருங்க. சேனல் பார்க்குறேன். நாலு பேர் இருக்கிறீங்க, ஏழுலேருந்து நாலு வந்துட்டீங்க. முப்பத்தேழு பேர் இருந்தீங்க, அதுக்குள்ளே யாரையும் காணோம். கமெண்ட்டே வரல. பிஎம் அண்ணா ஃபோன் எடுக்கலை. சரி சரி சரி, அவரும் பண்ணி பாரு, வந்தால் அனுப்பிவிடலாம், அனுப்பிவிடு. ஆர்ட்டெல்லாம் அனுப்புகிறீங்க, பொம்மையெல்லாம் அனுப்புகிறீங்க, யாருன்னு தெரியல. லைக் போடுங்களேன், லைக் லைக் லைக். யாராக இருக்கும்? மூணு பேர் இருக்கிறீங்க. ஏ முட்டுக்கணி, ஏ குந்தாணி, ஏய் நீட்டிக்கோ, இந்த பச்சா வந்துருக்குதுங்க. ஒன்று இங்கே எங்கே வந்துக்குது, என்ன தொலைட்டு இருக்குதாங்க. ஏமி நாய் வச்சு படுத்துக்கிட்டா, வந்து படுத்துக்கிட்டா நிம்மதியாக. ம் தொல்லை பண்ணு. ஏமிலி சாப்பிட்டியா? மே அம்மிலி குட்டிங்க தொல்லை பண்ணுன்னு வந்து படுத்துக்கிச்சு. ரொம்ப இங்கே தனியாக வந்து படுத்துக்கிச்சு. டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. இந்த இந்த பாச்சி நீ பண்ணு வேண்டாமா இருக்கு, டயர்டாக மாதிரி இருக்குது. இங்கே இங்கேருந்து எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காதுன்னு எங்கிட்ட வந்துருச்சு. குட்டிங்க தொல்லை தாங்க முடியாது, அதனால் இங்கே வந்து படுத்துக்குது. குட்டிங்க ரொம்ப டென்ஷன் பண்ணுது. அவளை அவங்க அம்மா எத்தனை குட்டி போடுதே தெரியல, காணோம். செல்வகுமார் மதிய வணக்கம். செல்வகுமார் வாங்க, வணக்கம். எங்கே நேற்று கமாண்டு போட சொன்னால் கமாண்ட்டு போடல. சேனல் வீடியோவுக்கு ஒரு வீடியோ கமாண்டு போடுங்களேன், கமாண்டை வரலையே. நேற்று செக் பண்ணேன், செல்வகுமார்னு ஒரு சேனலே இல்லை. நேற்று கமாண்டு போட சொன்னேன், நைட்டு போட சொ போட எங்கள் வீடியோக்கு கமாண்டு போட சொன்னேன், நீங்கள் போடல. நான் போட்டவங்களுக்கெல்லாம் செக் பண்ணேன், நல்லாரும் பார்த்தேன், எல்லாருக்கும் கமாண்டு போட்டிருக்கிறேன். நீங்கள் ஒரு கமாண்டு போடுங்க, வீடியோக்கு ஒரு கமாண்டு போடுங்க, நான் பார்க்குறேன். உங்கள் சேனல் பார்த்துட்டு உங்கள் லைவ் எப்போ வருதோ அந்த டைமுக்கு நான் எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதனால தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் என்னுடையது வருது. அதனால் நீங்கள் எனக்கு ஒரு கமெண்ட் போட்டுருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் வரும். உங்கள் உங்கள் லைவுக்கு நான் வருவேன். லைக் போட்டுருங்க, லைக் லைக். மதிய வணக்கம், மதிய வணக்கம், மதிய வணக்கம். யாரோ இதே தீ அனுப்புகிறாங்க, பொம் பூங்கெலாம் அனுப்புகிறாங்க. அதெல்லாம் பூரா அனுப்பி வேஸ்ட்டு தான் ஆகுது. லைக் மட்டும் போட. அண்ணா உங்களுக்கு கமெண்ட் போட்டேன், நீங்கள் ரிமூவ் பண்ண வேண்டாம். நான் ரிமூவ் பண்ணலையே. ரிமூவ் எப்படி பண்ண முடியும்? ரிமூவெல்லாம் பண்ண முடியாது யாராலையும். நீங்கள் கமெண்ட் போடுங்க, நான் சேனல் பார்க்குறேன். கை பிடிச்சிட்டு கை தான் வலிக்குது. ம் கமெண்ட் போட்டால் யாரும் கமெண்ட் போட்டால் நாம் என்னத்துக்கு ரிமூவ் பண்ணுறோம்? பண்ண முடியாம பண்ண மாட்டேன் நான். நீங்கள் ரிப்ளை நான் நான் பண்ணுவேன் உங்களுக்கு. எந்த சேனல் பேர் என்னன்னு தெரியலையே. இதே செல்வகுமார் பேர். நான் நேற்று நைட் மூணு சேனல்ஸ் பார்த்தேன். மூணு சேனல் பார்த்தேன்ப்பா. நான் சப்போர்ட் பண்ண சேனலில் தான் கமெண்ட் போட்டிருந்தாங்க. உங்கள் சே பேர் அதே செல்வகுமார் என்னன்னு தெரியலையே. மொத்தம் மூணு பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. மூணு பேர்த்துக்கு நான் சப்போர்ட் பண்ணினேன். சப்போர்ட் ஏற்கனவே உங்களுக்கு பண்ணிட்டேன் நான். உங்களுக்கு சப்போர்ட் நான் பண்ணலைன்னா உங்களுக்கு என்னுடைய நோட்டிஃபிகேஷன் வராது. சப்போர்ட் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் வரும், என்னோடய லைவ் வரும், இல்லைன்னா வராது. சிவலிங்கம் வாங்க. சிவலிங்கம் ஆறாவது லைக் போட்டார், அஞ்சாவது லைக் போட்டுக்காரு. இன்னொருத்தர் லைக் போடல. அண்ணா என் பேர் செல்வகுமார். செல்வகுமார் தான். நான் வரேன் வரேன் செல்வகுமார். நீங்கள் கமெண்ட் போடுங்க. செல்வகுமார் நேற்று ஒரே ஒன்று கூட வரல. நீங்கள் கமெண்ட் என்னோடய ஷார்ட் வீடியோக்கு ஒரு கமெண்ட் போட்டுருங்க. அப்புறம் பாருங்கள், நானே கமெண்ட் போடுறேன். லைவ் முடிச்சுட்டு ஒன்று ஒன் ஒரு மணி நேரம், இன்னும் பதினஞ்சு இருபத்தஞ்சி நிமிஷம் நான் பார்க்குறேன். பார்த்துட்டு உனக்கு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் தெரியும் பார்த்துக்கிறேன்னா இல்லையாங்கிறது. உங்கள் ஐடி செல்வகுமார் தானே?
இல்லைன்னா உங்கள் ஐடி ஃபுல் நேமும் கீழே உங்கள் உங்கள் ஐடி ஃபுல் நேம் கீழே போடுங்க, நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன். ம் ஃபுல் நேம் போடுங்க. தாத்தா என்ன பாய்? ஏன் வந்த உடனே ஓடி போயிடுற? இன்றைக்கி தான் ரெண்டு கமாண்டு போட்டிருக்கிற. ஒரு லைக் போட்டு தான் எஸ்கேப் ஆயிடுற எப்போ பாரு. சாப்பிட்டியா? வேலை இருக்கா? சரி, வேலை இருந்தால் பிஸியாக இருக்குன்னு நினைக்கிறேன். சரி சரி, போயிட்டா போயிட்டா. டை இல்லை, டி இல்லை, நான் எந்த டை போடுறேன்? ஒன்பது பேர் பார்க்குறாங்க, ஒருத்தர் கூட கமெண்ட் போட மாட்டேங்கிறாங்க, லைக் போட மாட்டேங்கிறாங்க. சரி, என்ன என்ன ஏன் கிளம்பு. எமிலி, ஏய் எமிலி, பண்ணா பன் இல்லை, பால் இல்லை, வெறும் பன் திங்கிறியா? ஆ, வெறும் பன் சாப்பிட்றியா? எமிலி, எமிலி, ஏய். ரெண்டு பேர் லைவ்ல இருக்கீங்க, லைக் போட்டு கமெண்ட் போடுங்கப்பா. வாங்க வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த நான் எடுத்து போகிறதுக்குள்ள என்ன உனக்கு அவசரம்? போனேன். இந்தா இந்தா எத்தான் நண்டு. இந்த இந்தா பன்னு கொடுக்கறதுக்குள்ளே கிழிக்கிறா. பன்னு பன்னு கொண்டு வந்து நான் எந்த டைப்பாக போடுறேன், நீங்கள் வேறு டை போடுறேன் டை போடுறேன். தலை விக்கிக்கு. இந்தா இந்தா தினே. தொண்டை பிடிக்குண்டி, பால் எல்லாம் விட்டுங்கிற முழுங்க முடியாது. அங்கே ஊற்றி வச்சிருந்த பாலும் பண்ணும் போய் திங்கலாம்ல. இங்கே வந்துட்டு உட்காந்து தின்னு, மொல்லா தின்னு, மொல்லா தினேஸ்வரா தின்ன. மூணு பேர் லைவில் இருக்கிறீங்க, கமெண்ட் போடுங்க. கமெண்ட் கூட வர மாட்டேங்குது, போர் அடிக்குது. அஞ்சே லைக் தான் வந்திருக்குது. அஞ்சு லைக் தான் வந்திருக்குது. ம் ஏன் இப்படி பண்ணுறீங்களோ தெரில. ம் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது வெள்ளையா. மூணு பேர் இருக்கிறீங்க லைவில். ஹாய் அஜ்மல், வாங்க வாங்க, வணக்கம். லைக் போடுங்க அஜ்மல். அப்துல் சாப்பிட்டியா? சாப்பிட்டீங்களாப்பா? அனைவரும் நலமா? சாப்பிட்டீங்களா? உட்காந்துருக்கேன். பயங்கரமாக வெயில், நல்லா காற்றடிக்குது, அதனால் உட்காந்துருக்கேன் அமைதியாக. சூடு தாங்கலை பாரு. பூனை கூட வந்து படுத்துக்கிச்சு. அது வேலை கூட முடியல, பூனை வழியே முடியல சூடு. அம்மினி, ஏ அம்மினி, ரொம்ப சூடாக இருக்குது. இங்கே காற்று ஓட்டமாக இருக்குது, அதனால் வந்து படுத்துருச்சு. ஆ பஸ் ம் இங்கே யாருமே கமெண்ட் வர மாட்டேங்கிறீங்களே, ஏன்? லைக் போடல அஜ்மால், லைக் போடல அஜ்மால். லைக் வந்தீங்களா? லைக் போடல.
நான் ஜயா வைக்குமா?
ஆ
ஜாயா ஜாயா போடுறியா?
டீ போட்டா?
ஆ வா வரட்டி கட்சின்னு.
டிக்கேஷன் எப்படி போடுவ?
ஏன்னா டீ தூள் போட்டு சர்க்கரை போட்டு கொடுக்குறது தான். அது இல்லையா?
போடலாமே போடலாமே.
தாத்தா அந்த பொம்பளைங்க கேட்டாங்க, ஒரு இருபது ரூபாய்க்கு போட்டு கொடுத்துறியா?
ஆ
போட்டு கொடு. பால் டீ இல்லை.
தெரியுது. டீ தூள் மட்டும், டீ தூள் போட்டா?
ஆ ஆமாம்.
ஆ good good. Ajmal like போடு அஜ்மால். லைக் வரல, லைக் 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 லைக். இருபது ரூபாய்க்கு போடணுமா? ம் போட்டுடலாம் இரு. டீ டிக்கெட் வேணுமாமா?
அவங்க ஒரு பொம்பளைக்கு கர்மம், அவளுங்களுக்கு வந்து டீ பால் டீ பிடிக்காதான்.
டீ போடுறேன்.
மழை வருமா? ரெண்டாயிரம் விட்டு மழை.
எந்த மழை வருது? மழை எந்த மழை வருது?
ம் இந்த வருஷத்துல மழை இல்லையா?
டவுட்டு தான்.
டவுட்டு தானே.
மழைக்கெல்லாம் சான்ஸ் இல்லைப்பா.
ம்
எங்கேயுமே மழை இல்லை. பெங்களூர் விட்டால் வேறு எங்கேயும் மழை இல்லை.
ம்
கர்நாடகா போகிற அந்த பக்கம் தான் மழையே. இங்கெல்லாம் சா மழைக்கு சான்ஸ் இல்லை.
ம்
இப்படியே தான் ராத்திரி வந்ததுக்கு எவ்வளோ நல்ல மழை வந்துடும் தெரியுமா?
ம்
ஏமாற்றி பிடிச்சி
ம்
ராத்திரி ஏமாற்றி பிடிச்சி.
இப்படியே வரலன்னா அப்புறம் கிணறே காஞ்சி போயிரும்பா.
ஆ
கிணறுங்களே காஞ்சி போயிடும்.
எங்கள் கிணறு ஒன்று ரெண்டு வருஷம்லாம் காயாது.
ஆ
எங்கள் கிணறு ரெண்டு வருஷம்லாம் காயாது.
அர்த்தநாரி காட்டில் இருக்கிறது
அது என்னன்னு தெரியும். அது அது காஞ்சி போயிடும். சிக்கன் காய் போட்டோம்.
பன்னெண்டு மீட்டர். ஆ ஆ காயாதா?
காஞ்ச மாட்டா. அது காஞ்சி எத்தனை எத்தனை கிலோ
மாறு. ஆ இல்லை போட்டுருவோம், அஞ்சு போட்டுரு. ஓட்டையை கட்டியா இருந்தால் தொலையா போயிடும்.
ம் அது காயும். எங்கள் கிணத்துல எங்கள் கிணத்துல கீழே போயிடுச்சுன்னா அது காஞ்சி போயிடும்.
ம் உனது மேலேக்குதா?
எங்கள் கிணத்துல ஒரு ஆள் தண்ணி இருந்துச்சுன்னா அங்கே காயும்.
உனது மே மேலேக்குதா?
நம்ம அது எங்களுக்கு மூணு வருஷம் மழை இல்லைனாலும் ஒரு ஆள் தண்ணி
ம்
வத்தாத கடல் வரும். இப்படி தான் பெரிய உங்களுக்கு ஏன்டா சொன்னேன்.
ஏ
இது ஒம்பது மீட்டர் தான். ஒன்று ஒன்று ஏன் ஒம்பது மீட்ரு என்னண்ணா?
ஒன்றுதா? ஒன்று ஒம்பது மீட்டா? பதிமூணு மீட்டர்னா?
இல்லைப்பா, நான் யார் சொன்ன பதிமூணு? ஒம்பது
ஆமாம், நீயே தான் சொன்ன டீ கடையில் உட்காந்துக்கிட்ட.
பதிமூணு மீட்ரு இல்லை, இப்போ ஒம்பது மீட்ரு.
ஆ
ஒம்பது மீட்டரில் ஒம்பது மீட்டரில்
ஏப்பா உனது கிணறு எட்டி பார்த்தா அவ்வளோ ஆழமாகுது, ஒம்பது மீட்டுங்கிற.
அவ்வளோதான் போகிறோம்.
ஏல் நீ திட்டு மேலே இருந்து நின்று பார்த்தா, ஆமாம் நான் தண்ணி கம்மியாக இருக்குல்லையே பார்த்தேன், பத்து மட்டுக்கு மேலே இருக்கும்னா நான் ஏமாத்தி.
அது என்னமோ மூணு பெட்டுப்பா, மூணு பெட்டுப்பா,
பதிமூணு ஆ மூணு பெட்டுக்கு ஒம்பது மெட்டில் போடுவாங்களா?
மூணு பெட்டு.
பதிமூணு மெட்டு பன்னெண்டுக்கு பன்னெண்டு குறையாத இருக்குன்னு நினைக்கிறேன். பத்துக்கு மேலே பதினொன்று பன்னெண்டு இருக்கும்.
வாங்க கேஎஸ்கே வணக்கம். டீ போட்டுட்ருக்குறேன். சாப்பிட்டியா? மூணு நேரம் ஒருத்தன் வரோம். கொஞ்சம் ரேடியோ வருது, மவுட்டில் போடுறேன். பக்கத்தில் ரேடியோ பாடிட்டு போச்சு, அதனால் மவுட் போட்டேன்.
என்னப்பா மேகமாக வருது? ம மழை உங்கள் ஊரில் இல்லையா?
யார் அது?
கேஸ்க்கு என்ன மழையா?
மழை மழை கண்டாலே மழை மழைனால எந்த மழை வருது?
தூரில் இல்லை.
அதான் இது இதான். மாமனார் அங்கே உக்காந்துட்டு இருக்கிற படுத்துட்டு இருக்கிறாரு.
எங்க?
இதான் அந்த மரத்தடியில்
எங்கள் ஊரில் லைட்டாக தூறல் நைட்டு இல்லை, கொஞ்சமாக மழை,
செல்வா துறையை மட்டும் மரத்தில் கிணத்தாண்ட படுத்துட்டு இருக்கிறாரு.
பலமாக ஒன்றும் இல்லை.
தூங்கட்டும் தூங்கட்டும்.
செல்வனா, இதான் இதான் இது
ஆ మొత్తం వస్తాండి సిచ్యువేషన్ వచ్చి
மட்டும்
இந்த ఉడుకుతా ఉండే ఉడుకుతుంది స్టేషన్
எங்கே இங்கே குடிக்கிறதுக்கா கொண்டு போகிறதுக்கா?
கொண்டு போகிறதுக்கு
கொண்டு போகிறது. యాండే మేకలా అండి
மேலே அவசரி போட்டு.
రన్ను లేచిండారా? ఈ సైడ్ తోలిస్తారా?
ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஓப்பன் ஆகிருக்க மாட்டேங்குது.
இங்கே என்ன டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்?
நான் ம்
பூஜை சாமானுங்க. என்ன ஓன் பண்ணாங்க? யார் வராங்க?
ம்
எல்லாம் ஓன் பண்ணிட்டுருக்காங்க.
அங்கே போய் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க கிரமம்.
அது சொந்த இடம். அங்கே அங்கே இருந்துச்சு, காரையில் இருந்துச்சு.
சொந்த இடம்னாலும் அங்கே போய் கடை இருக்கிறது தெரியுமா?
ஆ
கடை இருக்கிறது யாருக்கு தெரியும்?
சொந்த இடம் அங்கே வாடகைக்கு இருந்தாங்க.
எங்க
இன்னும் அந்த இது ரயில் மில்லுக்காரங்க கடையில் இந்த எம்ஆர்எஸ் ஜுவல்லரி பக்கத்துலேயே அந்த டவுனில் மெடிக்கல் புதுசாக ஒன்று ஓப்பன் ஆகிதா முன்னாடியே கோயில்கிட்ட.
எங்க? என் கார் இல்லையா?
ம் காலையில் கோயிலுக்கு படிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம், ஒரு தங்க நகை கடை ஒன்று இருக்குது.
நாற்கடை கொஞ்சம் கீழே போனாவே உங்கள் கடை பூஜை கடை இருந்துச்சு பாரு, பூஜை சாமான கடை
இப்போ எல்லாம் பெருக்கிட்டு வந்துட்டாங்க.
போயிட்டு வந்துட்டாங்க.
இன்னும் வியாபாரம் சரியில்லைன்னு.
ம் வியாபாரம்னா.